ஆமா சார், ஆமா சார்.
குரூப்பில் போட்டிங்களாம்மா?
போட்டேன் சார், போட்டேன் சார்.
பேர் என்ன?
ஆ ஆ, என் பேர் ல- லதா.
ஆ,
ஜாதகர் பேர் வந்து அனிஷா.
பத்து ஆறு தொண்ணூற்றி ரெண்டு.
ஆமா sir.
Ninety two five eleven P M. Ah five eleven P M.
ஆமா சார், ஆமா சார்.
P M Chennai.
ஆமா சார்.
சரிம்மா. இப்போ பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஐந்து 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 மணி பதினோரு நிமிஷம்.
தொண்ணூத்தி ரெண்டு அ- அ- அஞ்சு பதினொன்னு செ- சென்னை.
சென்னையில் சென்னையில் பிறந்திருக்காரு. ரைட் ரைட் ஓகே ரைட்டுமா.
ஆமா சார்.
மியூட் போட்டுங்கம்மா. உங்கள் உங்ககிட்ட தான் சவுண்டு நிறைய வருது. நீங்கள் டவுட்டுமா உங்களுக்கு? ஸோ இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு மகா தசையில் சூரிய புத்தி நடக்குது. விருச்சிக லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், இருபத்தொம்போது டிகிரியில் இருக்குது சந்திரன். கரெக்டாக டிகிரிலாம் போட்டிருக்கீங்க, வெரி குட். ரெண்டில் ராகு இருக்கார். இப்போ நடக்கிறது வந்து குரு தசை சூரிய புத்தி நடக்குது. ரைட்டு. இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னு கே சொல்லிட்டு ஒன்றா நீங்கள் மறுபடியும் மியூட் போட்டுங்கம்மா.
சார், இவரோட மேரேஜ் லைஃப் பத்தி தான் நான் கேட்டிருக்கேன் சார்.
சரி, என்ன இப்போ?
அதாவது ஆல்ரெடி இவருக்கு க- ஆ, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு இவருக்கு.
ஆ சொல்லுங்கள். ஆ
டுவெண்ட்டி ஒன்ல கல்யாணம் ஆச்சு.
சரிம்மா, சரி சரிம்மா. ஆ
டுவெண்ட்டி ஃபோர்ல டுவெண்ட்டி ஃபோர்ல குழந்தை இருக்கு.
ஓகே. ஆ சரிம்மா.
டுவெண்ட்டி டூல குழந்தை பிறந்தது. அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர்ல டிவோர்ஸ் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும்.
பாவம். ஆ ஆ
இப்ப என்னோட கொ- என்னோட குழந்தை இப்ப இந்த இப்ப எனக்கு செகண்ட் மேரேஜ் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நானு.
சரி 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 சரி
எப்ப இவனுக்கு கரெக்டான டைம்ல கல்யாணம் பண்ணலாம்? அவனோட செகண்ட் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்?
சரிம்மா. சரி. ம் ம்
உம் பையன் எப்ப வந்து இவன் கூட வந்து ஜாயின் பண்ணுவான்?
ம்
இதுதான் என்னோட கொஸ்டின். அவனோட கரியர் எப்படி இருக்கும் ஜென்ரலா, that's all, nothing other than that.
ah
Main வந்து அவனோட செகண்ட் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்?
செகண்ட் மேரேஜில் இப்போ சூரிய புத்தி முடியுது, சந்திர புத்தி ஸ்டார்ட் ஆகுதுமா. சந்திர புத்தி வந்து நல்லா இருக்கும் சூரிய புத்தியை விட.
ம்.
நம்ம சந்திர புத்தியில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது.
ம்.
நீங்கள் மியூட் போட்டுங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது உங்கள் இதில்.
ம்.
என்ன சந்திர புத்தியில் வந்து ஏன் உங்கள் ஜாதக உங்களுடைய செல்ஃபோன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது பார்த்தேன்.
குரு தசையில வந்து சந்திர புத்தியில முயற்சி பண்ணீங்கன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு வந்து ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால குடும்பம் வந்து கண்டிப்பா உண்டு அப்படின்னு அர்த்தம். ஒரு குடும்பம் மிஸ் ஆனாலும் இன்னொரு குடும்பம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு டெஃபினட்டாக சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து குடும்பம் கண்டிப்பாக உண்டு, டெஃபினட்டாக இன்னொரு மேரேஜ் உண்டு. அது சந்திர புத்தியில் கல்யாணம் ஆவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கூட இன்னும் வந்து ஒம்பது மாசத்துல இவருக்கு கல்யாணம் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குரு வந்து மிதுன ராசியை கிராஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் கல்யாணம் ஆகும். அதாவது மிதுன ராசியை கிராஸ் பண்ணக்கூடிய நேரத்தில், அதாவது இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கூட ஜனவரி பிப்ரவரியில் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், நிச்சயமாக ஆகும், பயப்பட வேண்டியதில்லை. இப்போ குரு தசையில் சந்திர புத்தி தான் நடக்குது. இந்த பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி இந்த சந்திர புத்தியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூரிய புத்தி முடிஞ்சிடுச்சு, சந்திர புத்தி இந்த பாஞ்சாம் தேதியிலேருந்து சந்திர புத்தி தான் ஓடுது. அதனால நல்ல டைம் தான் ஓடுது. இப்போ இந்த சந்திர புத்தி வந்து கரெக்டாக வந்து பதினாறு மாதங்கள் ஓடும். பதினாறு மாதத்துல முடியறதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குமா. அது கல்யாணம் கண்டிப்பாக ஆகும். ஏன் இவருக்கு டைவர்ஸ் ஆச்சு அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா,
ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் கம்பஸ்ட் ஆயிருக்கு. ரொம்ப க்ளோஸ் டிகிரில இருக்கு.
ஆமாம், எஸ், கம்பஸ்ட் ஆயிடுச்சு.
க்ளோஸ் டிகிரி இருக்கு.
ஆமாம்,
அதோட வந்து குரு வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்காரு.
ம்,
ஆக்சுவலி இது நடந்தது என்ன, குரு தசை சுக்கிர புத்தியில தான் டிவோர்ஸ் ஆயிருக்கு.
டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஆமாம், அதாவது என்னன்னா சுக்கிரன் வந்து காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சார்.
சுக்கிரன் ஆட்சி பெற்றா அதுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் என்னதான் ஆட்சி பெற்றா கூட அந்த காரகோ பாவனாஸ்தி கொஞ்சம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டச், எந்த ஃபர்ஸ்ட் டச் வருதோ அந்த ஃபர்ஸ்ட் டச் வந்து டிஸ்டர்பன்ஸாக ஆகும். இது ரூல்ஸ். அப்போ அப்போ அதனால தான் ஃபர்ஸ்ட் டச் இந்த மேரேஜ் வந்து டிஸ்டர்பன்சஸ் ஆகியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அது இல்லாமல் கலத்திர தோஷம் வந்து இருக்கு. எட்டுல கேது இருக்காரு, ராகு ரெண்டுல ராகு இருக்காரு. கலத்திர தோஷம் க அந்த கலத்திர தோஷமும் நமக்கு டெஃபினட்டாக இருக்கு அப்படின்னு தெரியுது. அது ஒரு ப பெரிய மைனஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
சரி. இந்த ராகு வந்து கு- குரு பார்த்து இருக்கிறதால அது களத்திர தோஷம் இருக்கா சார்?
அடுத்தபடியாக வந்து
அது அது ராகு தசையும் போயிடுச்சு. ராகு தசையும் கடந்து.
ராகு வந்து ராகுவை குரு பார்க்கிறாரு, அதனால ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்போ ரெண்டாம் இட தோஷம் வந்து கிடையாது கண்டிப்பா.
ம். ம். ம்.
எட்டாம் இட தோஷம் உண்டு இல்லையா? எட்டாம் இட தோஷம் வந்து கம்ப அது கம்பல்சரியா பயங்கரமா இருக்கு இல்லையா?
ஓகே.
அதாவது ஒரு தோஷத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஸ்பௌஸ் இந்த க கலத்திர தோஷத்துல ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் தான்.
மாங்கல்ய தோஷம் தான் சார் அதிகமா இருக்கு.
ஆ ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் தான் தோஷத்தினுடைய உச்ச லெவலு. ரெண்டாம் இடம் வந்து குடும்ப லெவலு. குடும்பத்துல குழப்பங்கள் இருக்கு. குரு பார்க்கறதுனால குழப்பத்தை சால்வ் ஆயிடுது அடிக்கடிக்கும். அதனால குடும்ப பிரச்சனை ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். குடும்ப பிரச்சனை இருக்கும், பட் it's automatic salvation ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ ஏழாம் இடத்தினுடைய சுக்கிரன் தான் காரக பாவனாசியை மெயின் ரீசனா கொண்டு வந்திருக்காரு. அது இல்லாம சுக்கிரன் அம்சம் வேற போயிடுது. இதுக்கு மேல இன்னொன்று ரீசன் இருக்கு. என்ன அப்படின்னா பன்னெண்டாம் இடம் வந்து பாதிச்சிருக்கு பாருங்க. பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதி சுக்கிரன் பா நீச்சமாயிரு நீ- நீச்சம் சொல்லும் பாரு, அஸ்தங்கமாயிருக்கிறார், கம்பஸ்ட் ஆயிட்டாரு. அது இல்லாம பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கு, செவ்வாய் பார்வை இருக்கு, சனி பார்வையும் கொஞ்சம் இருக்கு. செவ்வாய் பார்வை, சனி பார்வை. இன்னும் சொல்ல போனா வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து பன்னெண்டுல மறைகிறார். சந்திரன் வந்து இருபத்தொன்பது டிகிரியில இருக்கார். சந்திரன் பாவஸ்புடத்துல போட்டா இந்த சந்திரன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார், கரெக்டா? அப்ப பாக்கிய ஸ்தானாதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு சிறப்பா? அப்போ ஒன்பதாம் அதிபதி வந்து பன்னெண்டுல இருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பா. அப்போ செவ்வாயும் சந்திரனும் சமசப்தம பார்வையில பார்ப்பாங்க, கரெக்டா? அப்போ சமசப்தம பாவத்துல சமசப்தம பார்வையில வரும்போது கண்டிப்பா அசட்ஸ் கிரியேஷன் வந்து நிறைய இருக்கும் இந்த பையனுக்கு. இம்மூவபிள் அசட்ஸ் இருக்கும் நிச்சயமா. அப்போ இம்மூவபிள் அசட்ஸ் இருக்குமே தவிர பட் வந்து பன்னெண்டாம் இடத்தினுடைய பிரச்சனை தொடர்ந்து இருந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணலாம் கண்டிப்பா. பட் அது வந்து ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டிஸ்டர்பன்சஸ் தான் இருக்கு. செகண்ட் டிஸ்டர்பன்சஸை அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிக்குவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து குரு தசை சந்திர புத்தி கண்டிப்பாக பீஸ்ஃபுல்லாக எல்லாமே கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தி ச- நல்லா இருக்கும், ராகு புத்தியும் நல்லா இருக்கும். அப்புறம் வந்து சனி தசை ஸ்டார்ட் ஆகும், அது அப்படியே போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சனி தசை நல்லா இருக்குமா சார் இவனுக்கு?
கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும் சனி தசை கண்டிப்பாக. ஏன்னா குரு தசை ஒன்றும் ப்ராப்ளம். குரு தசை வந்து இந்த மனைவி விஷயத்துல தான் பிரச்சனை கொடுத்துருக்கு. சனி தசை வந்து ஒர்க்கு விஷயத்துல ப்ராப்ளம் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும் இவரு அப்படின்னா வேலையை வந்து தூரத்து வேலையை வந்து எடுத்துக்கினாருன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருப்பார். ரொம்ப லாங் ரன் லாங் டிஸ்டன்ஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தாருன்னா பொதுவாக வந்து இவருக்கு வந்து வேலை பிரச்சனை ஒன்றும் பெருசாக இருக்காது. ஏன்னு கேட்டால் வேலையில் வந்து லிமிட்டட் இன்கம் தான் கிடைக்குமே தவிர அதிக இன்கம் இல்லை. பட் ஆனால் வேலையில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா பத்துக்குரியவன் பத்துக்கு பத்தில் உட்காந்துருக்கார், பத்துக்குரியவர் பத்துக்கு பத்தில் உட்காந்துருக்கார், அதனால பலமாக இருக்கார்.
ம்.
உங்கள் மியூட் போட்டுங்கம்மா, மியூட் போட்டுங்க.
ம்.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ சவுண்ட் வருதுன்னு தெரியல. இது ரெக்கார்டிங்கில் டிஸ்டர்ப் ஆகிடும் கண்டிப்பாக. ஸோ பத்துக்கு பத்து பத்தாம் இடத்தினுடைய அதிபதி பத்துக்கு பத்தில் உட்காந்து கேந்திரம் இன்னொரு கேந்திரம் ஏறி இருக்கிறதுனால பிரமாதமான வேலையில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இவருக்கு கிடையாது. அப்போது சனி தசையில் வேலையில் பிரச்சனை வரும்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ டிரான்ஸ்ஃபரு அது இது ஷிஃப்ட்டு சேஞ்சஸ்ஸு அது மாதிரிலாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும், ரொம்ப லாங்கஸ்ட்டு ஏரியாவில் இவர் சூஸ் பண்ணி அவங்க போடுற ஒர்க்கை என்ன கொடுக்குறாங்களோ அந்த ஒர்க்கே போயிட்டாருன்னா ப்ராப்ளம் இல்லாமல் ஜாலியாக இருப்பார். இவராக கேட்டுக்கிறாருன்னா சனி த தசையில் ஒர்க் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டிஸ்டர்பன்சஸை ஃபேஸ் பண்ணுவார். பட் இருந்தாலும் வேலை வந்து கண்டிப்பாக இருக்கும், சம்பாதிச்சுன்னே தான் இருப்பார். ஏன்னா ஜே தனஸ்தானாதிபதி வந்து பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். குரு கேந்திராதிபத்திய தோஷம் குருவுக்கு, சுக்கிரனுக்கு கேந்திராதிபத்திய தோஷம். அப்போ சுக்கிரனுக்கும் கேந்திராதிபத்திய தோஷம், குருவுக்கும் கேந்திராதிபத்திய தோஷம். பட் இருந்தாலும் குரு பார்வை ரெண்டு வீட்டையும் நாலாம் வீட்டையும் பார்க்கறதுனால சௌகரியத்துக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. சரிம்மா, என்ன ஒர்க் பண்றாரு இவரு?
நான் கூட சொன்னேன் சார், சந்திர புத்தியில
இவர் வந்து ஐடில சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் டெவலப்பரா இருக்கார் சார்.
ஆ right right okay okay.
நல்ல ஜாப்ல தான் இருக்காரு. நல்லா தான் இருக்காரு. இப்ப எனக்கு என்ன அவனோட பையன் வந்து சேருவானா? ஏன்னா இப்ப வந்து பையன் அவங்க கிட்ட தான் இருக்காங்க.
யார்கிட்ட?
பையன் இவன் கூட அவன் அந்த ஃபர்ஸ்ட் வைஃப் கூட இருக்கா போல.
குழந்தையா?
ஆமா பையன்.
குழந்தை எப்படி சேரும்? வாய்ப்பே இல்லையே, எப்படி சேரும்?
குழந்தை வந்து
ஐயா, லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி குரு தான் கேந்திரம் ஏறி போயிட்டாரு.
ஐந்தாம் அதிபதி?
ஐந்தாம் அதிபதி குரு கேந்திரம் ஏறி கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒருத்தர் வந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
இல்லை, அதனால கேந்திராதிபத்திய தோஷம் வந்ததுனால ஒரு யூஸும் இல்லை.
ஆமா.
பிற்காலத்துல அந்த குழந்தை வளர்ந்து அப்புறமா அப்பாவை பார்ப்பாரு.
ம், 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 ம்.
லதா லதா ஓப்பன் மதிய நீங்களும் மியூட் போட்டுங்க சார்.
ஆ.
ஆமாம், மதிய மியூட் போட்டுங்க. ஆமாம், அந்த குழந்தை பத் ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு ஆறில் மறைகிறார், லக்னாதிபதியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ குழந்தை வளர்ந்து பெருசாகின பிறகு தான் இந்த அப்பாவை பார்க்குமே தவிர அது வரைக்கும் அந்த குழந்தை அப்பா கிட்ட வராது, வாய்ப்பு இல்லை.
இப்ப மேரேஜ் பண்ற போது எப்படி நல்லபடியா இந்த க க இது க இது வராது இல்லைங்களா? அந்த கம்பஸ்ட் ஆனது எஃபெக்ட் இருக்காது இல்லையா? எந்த மாரி ஒரு மனைவி இவளுக்கு நெக்ஸ்ட் வைஃப் அமைவாங்க? ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா சார்?
நெக்ஸ்ட் ஒய்ஃப் வந்து இப்போ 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 வந்துருக்க இப்போ வந்த ஒய்ஃப் வந்து வந்த ஒய்ஃப் வந்து ரொம்ப சூரியனுடைய டாமினேஷன்ஸ்ல வந்திருப்பாங்க. சூரியனுடைய டாமினேஷன் ரெண்டாம் இடத்துல கேதுவோட இருக்கும் இல்லையா? ஆனால் வரப்போகிற ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக நல்ல ஒய்ஃபாக வருவா, ஃபேமிலி பேக்ரவுண்டாக வருவா, அமைதியாக இருப்பாள், கம்முன்னு வீட்டிலேயே இருக்கக்கூடிய அட்டாச்சு ஒய்ஃபாக இருப்பாள். கண்டிப்பாக ஒரு பிரச்சனையும் வராது.
இப்ப செகண்ட் மேரேஜுக்கு ந நைன்த் ஹவுஸ் பார்க்கணுமா? லெவன்த் ஹவுஸ் பார்க்கணுமா சார்?
இப்போ லெவன்த்து லெவன் லெவன்த்து வந்து அடிஷ்னல் அஃபையர் லெவன்த்து.
சிலர் நைன்த்ன்றாங்க, லெவன்த்.
அப்போது லெவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஏழு அடிப்படும் கரெக்டாக, ஆட்டோமேட்டிக்காக ஏழு அடிப்படும். அப்போ ஏ லெவனை கொண்டாந்து மறுபடியும் ஏழில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டிங்கன்னா இன்னொரு லெவன் வரும். அதனால் additional affair is entirely different point. Nine தான் நீங்கள் வந்து செகண்ட் ஒய்ஃபுக்கு வரும். நைன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது நைனுக்குரிய பிளானட் வந்து சந்திரன் லக்னத்திற்கு பன்னெண்டில் மறைகிறார். அதனால அமைதியான மனைவி கண்டிப்பாக வருவார்.
What is லெவன்னா அப்ப எப்படி வரும் சார்? அது அது எந்த மாதிரி வரும்? நைன்த் லார்ட் லெவன்த்ல இருக்கிறதா மாதிரி இருந்தா அது என்ன மாதிரி ஒரு
நைன்த் லார்டு லெவன்த்தில் இல்லை, நைன்த்து லார்டு டுவெல்த்தில் இருக்கு. அப்படி வச்சுக்கணும். ஒவ்வொன்றுலையும் நீங்கள் பாவத்தை போட்டுக்கணும். லக்ன பாவம் ஏழு டிகிரியில் இருக்குது. லக்னம் ஏழு டிகிரியில் இருக்கு இல்லையா உங்களுக்கு? லக்னம் ஏழு டிகிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்குரிய லெவலில் நீங்கள் அப்படியே பார்த்துக்கணும் கரெக்டாக. லக்னம் பாருங்கள், ஏழு டிகிரியில் இருக்கா?
ஏழுல இருந்து அடுத்த ஏழு வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாவமா எடுத்துப்பீங்களா? இல்லாட்டி இந்த பதினஞ்சு பதினஞ்சு எடுப்போமா? அந்த மாதிரி எடுக்கணுமா சார்? கஸ்ப் மாதிரி
பதினஞ்சு பதினஞ்சு தான் எடுக்கணும். ஏழு பாவத்து பாவத்துல கேபி சிஸ்டத்தில் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா கஸ்ப். ஆமா, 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 ஆமா.
பட் அந்த சிஸ்டம் வே அந்த சிஸ்டம் வேறு.
நம்ம பதினஞ்சு இந்த பக்கம் பதினஞ்சு அந்த பக்கம் பதினஞ்சு தான் எடுக்கணும் இல்லைங்களா? ஓகே சார்.
ஆ, அதான் பெஸ்ட் மெத்தடு. பட் இது கூட பெஸ்ட் மெத்தட் கிடையாது.
சரி.
பாவஸ்புடம்னு ஒரு தனி கால்குலேஷன் இருக்குது. அது அந்த கணக்கு வந்து நம்ம அது ரொம்ப சில சில பாவங்கள் வந்து முப்பது டிகிரி இருக்கும், சில பாவங்கள் இருபத்தெட்டு டிகிரி இருக்கும், சில பாவங்கள் முப்பத்தி ரெண்டு டிகிரி இருக்கும்.
ம்.
அது வந்து அந்த டேர்னிங் பாயிண்ட் வந்து மாறும் அதெல்லாம்.
ம், ம், ம். ஆமா சார். ஆமா, ஆ ஆமா, ஆமா சார்.
பட்டு நம்ம அதெல்லாம் அவ்வளோ டீப்பாக போக வேணாம்.
ஆமா சார்.
பதினஞ்சு பதினஞ்சு எடுத்தீங்கன்னாவே ஒர்க் அவுட் ஆகிடும் கரெக்டாக. ஓகேங்களா?
சரிங்க சார்.
ரைட்டுமா? ரைட். ஆ சொல்லுங்கள்.
சரி, இவனுக்கு ஹெல்த் எப்படி இருக்கும் சார்?
சார் அவங்க கேட்குறதாங்க சார்.
ஹெல்த் எப்படி இருக்கும் சார் இவனுக்கு? ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் ஏன்னா எனக்கு எனக்கு ம்.
ஏ ஹெல்த்து ஹெல்த் பாயிண்ட்
லக்னாதிபதி ஆறுல இருக்கு ஆ ஆறுல இருக்கிறதால எனக்கு அந்த ஒரு பயம் இருக்கு. அதனால கேட்கிறேன் சார்.
ஆ ஆறில் இருக்கிறாரு. ஹெல்த் ப்ராப்ளம் வர மாதிரி தெரியும். லக்னாதிபதி ஆறில் இருக்குது. அவர் வந்து கேதுவோட சாரத்தில், அஸ்வினி சாரத்தில் இருக்கார். அஸ்வினி முதல் பாதத்திலே இருக்கார். அது இல்லாமல் வந்து குருவினுடைய பார்வையில் இருக்கார். அதனால
எல்லாமே வர்க்கோத்தம வர்க்கோத்தமமா வரும் சார். மூணும் சரி, மார்ஸும் வர்க்கோத்தமா தான் இருக்கு.
அதான் சொல்ல வர்க்கோத்தமம் பெறுகிறாரு. அதனால குருவினுடைய பார்வை வேற பெறுறாரு. அதனால வியாதிலாம் ஒன்றுமே வராது, கவலைப்படாது.
ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லை, ரெண்டு நாலு ஆறு குரு பார்க்குறாரு. அதனால எந்த ப்ராப்ளமும் வராது இவருக்கு. நோய் நொடி ரோகம் கடன் கடன் வம்பு தும்பு எதுவுமே வராது. இந்த டைவர்ஸ் கேஸ் வந்து மனைவியால் வந்தது, டைவர்ஸ்னால வருதே தவிர கோர்ட்டுக்கு போனாரே தவிர, இல்லைன்னா அதுக்கும் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இனி போகவும் மாட்டார், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? சரி சரி, அடுத்து வேற ஏதாவது Question?
Thank you sir.
Ah தேங்க்யூம்மா, thank you
Thank you sir. Thank you sir. Thank you sir. Thank you sir.
thank you. சரி, இது இதில்
இல்ல அதுல என்ன ஓகே சார். என்ன சார் எப்படி நல்ல வீடு சொத்தெல்லாம் இருக்குமா? ஏன்னா இவனுக்கு வந்து டூ தௌசண்ட்ல அவங்க அப்பா இறந்துட்டாரு.
அதாம்மா, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்த குரு பார்க்குறார், நாலாம் வீட்டை குரு பார்க்குறார், ஆறாம் வீட்டை குரு பார்க்குறார். அப்போ குரு பார்த்த இடமெல்லாம் சோட போகாதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ குரு பார்த்த இடமெல்லாம் நாலாம் வீடு வந்து சுகஸ்தானம் வீடுன்னா கண்டிப்பாக வீடு கிடைக்கும், சொந்தமாக வீடு கட்டுவார், கவலைப்படாதீங்க நிச்சயமா அப்படின்னு டெஃபினட்டாக சொல்லலாம்.
ஓகே. சரி. Okay sir. Okay sir.
ஆமாம், அதனால பயப்பட வேண்டியதில்லை.
Okay sir.
வீடெல்லாம் வீடு வாசல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், என்ன ஒன்று இதில் வந்து ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருந்து ஏழில் வந்து சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால இந்த டிஸ்டர்பன்சஸ் வந்துச்சு, வேற ஒன்றுமே கிடையாது.
Okay sir.
இது கூட வந்து என்னன்னா இதை கூட அவாய்ட் பண்ணியிருக்கலாம் ப்ரொவைடர் இந்த பையன் வந்து அதாவது கல்யாணம் ஒரு நல்ல பையன், அதனால தான் அவாய்ட் பண்ண முடியல. In other words we can say.
நல்ல பையன் சார். அதனால ஏன்னா அவளோட ஜாதகத்துல அப்படிதான் சார் இருக்கும்.
ஆமாம்,
அவளுக்கு வந்து என்ன விருச்சிக லக்னம் இருக்கும்.
ம்
ஆ பதினொன்னுல புதன் ராகு இருக்கும். அவளுக்கு கரெக்ட்டா அந்த புதன் தசை ராகு புத்தி அன்னைக்கு அப்ப அவளுக்கு அந்த மாரி செப்பரேஷன் இருக்கு. அதான்.
இப்போ அவங்களுக்கு வந்து அஞ்சு பதினொன்னுல தான் ராகு கேது இருக்கு.
ஆமா.
நீ நீங்க ரெண்டு ப ஏழு எட்டுல இருக்கிற ராகு கேது சேர்த்து விட்டீங்க. அப்போ அஞ்சு பதினொன்னுல இருக்கிற ராகுக்கு ரெண்டு எட்டு ராகு வந்து மேட்சே கிடையாது. சரி விடுங்க, எல்லாம் இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை, முடிஞ்சு போச்சு. ஓகே, வேற ஏதாவது இந்த இந்த ஜாதகத்துல வேற யாருக்காவது கொஸ்டின்ஸ் இருக்குங்களா? கொஸ்டின்ஸ் இருந்தால் கேட்கலாம், இல்லைன்னா நம்ம மூணு முடிச்சுக்கலாம்.
சார் நான் கூட சொன்னாங்க சார், அவங்களுக்கு சந்திரபுத்தியில தான் மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார்.
ஆ ஆமாம், சந்திரபுத்தியில் மேரேஜ் ஆகும், கண்டிப்பாக ஆகும். ஏன்னா சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு இல்லையா? அப்போ ஏதோ போகங்களை கொடுத்தாகணும் இல்லையா?
அது
சந்திரன் வந்து செவ்வாயோட சாரத்துல வேற இருக்காரு இல்லையா?
ஏழு எட்டு பாவம் ரெண்டும் ரொம்ப அடி வாங்கினாதான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பிரேக் ஆச்சு. ஆமாம் ஆமாம்.
சரி, அடுத்து ஓகே முடிச்சுக்கலாங்களா? நன்றி, வணக்கம். பார்ப்போம், அடுத்த வாரம் பார்ப்போம். ஆ ஓகே, நன்றி.
வணக்கம்.
ஆ
Sir super sir, class நல்லா இருந்தது sir.
thank you, thank you sir, thank you, thank you, thank you sir, தேங்க்யூம்மா, thank you, நன்றிம்மா, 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 thank you, நன்றி.
ரொம்ப அருமையா இருந்தது சார். நன்றி சார். Thank you sir.
சார் இது மாதிரி இதே மாதிரி அப்ப அடிக்கடி வச்சிருந்தா நல்லா இருக்கும் சார் நம்மளுக்கும்.
<laughs> ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கிளாஸஸ்ப்பா. இப்போ
ஓகே ஓகே சார்.
இப்போ பிபிடி கிளாஸ்ன்னு ஒன்று வச்சோம், அதை நீங்கள் ஜாயின் பண்ணல. அது வந்து இன்னும் இதை விட அருமையான கிளாஸஸ் அது.
இல்ல இல்ல.
இது வந்து ஃப்ரீ கிளாஸஸ். இதில் வந்து என்னன்னா இவங்க மு முகத்தை காமிக்க சொல்கிறோம். முகத்தை காமிச்சா தான் துணிஞ்சு இவங்க பேசுவாங்க.
ஆ
ஏன்னா இது இந்த து துணிச்சல் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இதை வந்து அனலைஸ் பண்ணணும்.
ஆ
துணிச்சல் இல்லாதவனுக்கெல்லாம் சேர்க்கக்கூடாது கிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது மாதிரி வச்சுருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஓ ஓகேங்களா?
thank you thanks sir, super sir.
Thank you, thank you. இன்னொன்று இதில் வந்து கண்டம் பண்ணுவோம், இதில் வந்து இந்த ஜாதகம் சரியில்லைன்னுவோம், ஒன்று கிடக்கு ஒன்று தப்பு தப்பாகவும் சொல்லுவோம், நல்லதும் சொல்லுவோம், கெட்டதும் சொல்லுவோம். அதை வச்சு மனம் வருத்தப்படக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா மனம் வருத்தப்படுற மனம் வருத்தப்படுறவங்களா இருந்துச்சுன்னா பயந்துருவாங்க இல்லையா?
Correct correct sir.
இப்போ இதே வந்து ஜாதகம் கேட்கும்போது வேற மாதிரி சொல்லுவேன் நானே, ஜாதகம் ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லும்போது வேற மாதிரி சொல்லுவேன். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது சில விஷயங்கள் ஓப்பனாக பேசலாம். கஸ்டமர் கிட்ட பேசும்போது கண்டிப்பாக ஓப்பனாக பேச முடியாது நிச்சயமாக. என்ன அப்போ ஒரு சிலது மறைச்சு தான் பேசுவோம் கண்டிப்பாக, வேற வழி இல்லை. ஆ ஆமாம், ஓகேங்களா?
Correct correct.
ஆ நன்றி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் பார்ப்போம்.
Thank you thank you.
Okay, bye.